இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன, இன்னைக்கு ஃபுல்லாக என்ன விளாகுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ காலையில் என்ன செய்யலான்னா, எங்கள் வீட்டில் எப்போதுமே ஞாயிற்றுக்கிழமைன்னு வந்துட்டால் காலை டிஃபன் கிடையாது. யாராவது கெஸ்ட்டோ பிள்ளைங்களோ வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும் நாங்கள் டிஃபன் செய்வோம். எனக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் கஞ்சி சாதம் தான். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இது கருவாடு தொக்கு, அப்படி இல்லைன்னா வெறும் வெங்காயம் பச்சை மிளகா உப்பு, அதுவுமே செம்மையாக இருக்கும். ஆனால் அல்சர் இருக்கவங்க வந்து பச்சை மிளகாயில் உள்ள விதைகளை சேர்க்காதீங்க. ஏன்னா அல்சருக்கு அது ரொம்ப கெட்டது. அதனால எப்போதுமே இந்த விதையை எடுத்துகிட்டு செஞ்சால் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எங்கள் கஞ்சி சாதம், எங்கள் பாப்பாவுக்கு வந்து இது உப்புமா செய்ய போகிறேன். உப்புமானா சும்மா சாதாரண உப்புமா தான். அதில் வெஜிடபிள்ஸு இதெல்லாம் போட்டு செய்கிறது கிடையாது. அதுக்கு சாதாரணமாக செஞ்சால் தான் அதுக்கு பிடிக்கும். அதனால வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு, இத்தினோண்டு இஞ்சி போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைங்க. இந்த மாதிரி செய்கிறதுக்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே பொழு பொழுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும் உப்புமா. சரிங்களா? பிடிக்காதவங்க கூட இந்த உப்புமா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அதுதான் நான் செய்ய போகிறேன். இந்த பச்சை மிளகாயில் உள்ள விதைகளை எடுக்கும் போது கொஞ்சம் தள்ளி வச்சே எடுங்க. ஏன்னா அந்த அந்த காரம் வந்து மூக்கில் ஏறும். சரிங்களா? அந்த இந்த மாதிரி எடுத்துடணும். பச்சை மிளகாயில் விதைகளே இருக்கக்கூடாது. இப்படி காரம் ஏறுது பார்த்தீங்களா? இப்படி தான் ஏறும். அதனால பக்கத்தில் வச்சு எடுக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு அல்சரும் வராது, அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, இப்படி அல்சர் இருக்குங்கிறதுக்காக இது பச்சை மிளகாயே சேர்க்காம வரமிளகா சேர்ப்பாங்க. அது சேர்க்குறதுக்கு சேர்த்தாதான் வரமிளகா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் பச்சை மிளகா சேர்த்தாதான் உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த விதையை நீக்கிட்டு செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த மாதிரி விதையே இல்லாமல் எடுத்துக்கணும். சரியா? தெரியுதா? இப்படி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து கஞ்சி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் வந்து சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான் வதக்கி சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போடக்கூடாது, தளத்தளன்னு போயிடும்.
உப்புமாவுக்கு நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வதக்கி நம்ம கஞ்சி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும், சரிங்களா? எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கே டைமே இருக்க மாட்டேங்குதுங்க. அதனால் லாங் வீடியோ என்னால் வந்து போடவே முடிய மாட்டேங்குது. சமையல் எடுக்கணும், சமையலை எடுத்து போடலான்னாலும் அது எனக்கு எடுக்கிறதுக்கு தோது வர மாட்டேங்குது. அதனால சமையல் வீடியோவும் போட முடியல. ஷார்ட்ஸு இந்த மாதிரியா போயிட்டுருக்கா. கொஞ்சம் என்னுடைய நான் போடுற வீடியோ எப்போயாவது ஒரு தடவை தான் போடுறேன். இருந்தாலும் அந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்னால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அது வேறு விஷயம். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா வாட்ஸ்அப் டைமே இன்னும் எனக்கு வரல. வாட்ஸ்அப் டைமே எனக்கு இன்னும் வரவே இல்லை. அதனால கொஞ்சம் லாங் வீடியோஸ் போட்டால் தான் வாட்ஸ்அப் டைம் கிடைக்குன்றாங்க. அதனால எனக்கு வீடியோ வீடியோஸ்க்கும் ஆதரவு கொடுங்க. முடிஞ்ச அளவு வீடியோ போட பார்க்குறேன். அது டைமே ஒத்தே வரமாட்டேங்குது. சரி அப்படின்ட்டு தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். பார்த்துட்டு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி சாதம்னா வெறும் கஞ்சி சாதம் கிடையாது. அதில் கருப்பு பொட்டு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் ஜீரகம், நாலு வெள்ளைப்பூடு, கருப்பு உளுந்து போட்டு நம்ம அரிசி எப்பவும் போல் நமக்கு எவ்வளோ நம்ம கஞ்சி சாதம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அரிசியை போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி, ஏன்னா தண்ணி எப்போதுமே ஒன்றுக்கு ரெண்டு கஞ்சி சாதம் அப்படின்னாக்கும் ஒரு அஞ்சு விசில், ஒரு ஒன்றுக்கு ரெண்டுங்கிறத ஒரு அஞ்சு டம்ளராக வச்சுக்கோங்க. ஒரு பங்குக்கு அஞ்சு டம்ளராக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மலர்ந்து வேகும். வேகும் போது நமக்கு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கருப்பு உளுந்து வந்து இடுப்பு வலிக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி, ஏன்னா நம்ம வாரம் முழுவதும் நல்லா ஹெவியாக தான் சாப்பிடுவோம். அந்த வாரத்தில் ஒரு நாள் காலையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நான் எங்கள் வீட்டில் செய்வேன். என் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து சில நேரத்தில் வேணாம்பாங்க. ஆனால் பிடிவாதமாக நான் சாப்பிட சொல்லிடுவேன். சரி, இன்னைக்கு வந்து ஊர் பாப்பா டிஃபன் கேட்டதுனால அதுக்கு உப்புமாவை செஞ்சிருவோம் அப்படின்ட்டு தான் எங்களுக்கு மட்டும் கஞ்சி சாதம். வாரத்தில் ஒரு நாள் இதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு நல்லது. வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் இடுப்பு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. நமக்குமே ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா?
சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும் அந்த சாதம். ஏன்னா நம்ம வந்து கருப்பு உளுந்தை வந்து நல்ல பொன்னிறமாக வறுத்துறோமா, அதுவுமே வாசனை செம்மையாக இருக்கும். அதோட ஜீரகம் வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு வைக்கும்போது வேறு லெவலில் இருக்கும் அந்த சாதம். அதனால அதை சாப்பிடுங்க. அப்படி உங்களுக்கு இந்த பச்சை மிளகா வெங்காயம் பிடிக்காதவங்க சும்மா பருப்பு துவையல் கூட அரைச்சிக்கோங்க. இல்லை தேங்காய் துவையல் கூட பொட்டுக்கடல நம்ம எப்போதும் போல் இட்லி இட்லிக்கு சட்னி அரைப்போம்ல, அந்த மாதிரி லிக்விடாக அரைக்காமல் கெட்டியாக அரைச்சி தொட்டு சாப்பிடுங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். தேங்காய்னா கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிறது. எங்கள் வீட்டில் ரொம்ப நாங்கள் தேங்காய் சேர்க்க மாட்டோம், கொலஸ்ட்ரால் அதிகங்கிறனால. ஆனால் அடிக்கடி சேர்க்க மாட்டோம், எப்பயாவது ஒரு தடவை தேங்காய் சேர்த்துக்குவோம். ஏன்னா தேங்காய்ங்கிற இது வந்து நமக்கும் அது சேரணும் உடலில். அப்போ தான் நமக்கு வயிற்று புண்ணு இதெல்லாம் வராமல் இருக்கும். உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறதுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து சமையல் வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தா எங்கள் வீட்டில் வீடியோ எடுக்கிற வரைக்கும் பொறுமை கிடையாது. சமைச்ச உடனே சாப்பாடை எடுத்து வச்சிடணும், பசி வந்துடும் சரிங்களா. அதனால அதுக்கெல்லாம் பொறுமை கிடையாது எங்கள் வீட்டில். அவங்கவுங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்காக சரி எதுக்கு தேவையில்லாமல் எல்லாத்தையும் டென்ஷன் படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் சமையல் வீடியோ நான் போடுறதே இல்லை. ஏன்னா சமையல் வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக அதை எடுத்து கரெக்டாக அப்லோடு பண்ணால் தான் மக்களுக்கும் புரியும். அதனால தான் நான் வந்து சமையல் வீடியோ போடுறதே இல்லை. அவசர அவசரமாக நம்ம எடுத்து அது எனக்கும் டென்ஷன் ஓவர் ஆகுது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் டென்ஷன் ஆகுது. சரி ரிலாக்ஸாக காமெடி ரீல்ஸு இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் வாட்ச் அவர் டைம் ஏறவே மாட்டேங்குது. ஆனால் இப்படி லாங் வீடியோ போட்டால் மட்டும்தான் வாட்ச் அவர் டைமிங் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் போட ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Dindigul Padma vlog channel. சரிங்களா, பாய்.